Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 2025 தொடங்கி 10 மாதங்கள் கர்த்தர் நம்மளை கண்ணின் மணியை போல பாதுகாத்து தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்தார் இல்லையா? அவருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் செலுத்துவோம். இந்த மாதம் புதிய மாதம், 11ஆம் மாதம். இந்த மாதம் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தமான வசனம் என்ன? நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன். ஆமேன். இந்த மாதம் முழுவதும் கர்த்தரையே நம்பி வாழுங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். இத்தனை நாட்கள், இத்தனை மாதங்கள், இத்தனை வருடங்கள் மனுஷனை நம்பி, உறவினர்கள் நம்பி, நண்பர்கள் நம்பி, உங்களுடைய டேலண்ட்டை நம்பி, வேலையை நம்பி, சொத்தை நம்பி, என்கிட்ட இவ்வளவு பேங்க் பேலன்ஸ் இருக்குன்னு சொல்லி நம்ம திறமைகளை நம்பி வாழ்ந்ததெல்லாம் போதும். இந்த மாதம் கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுத்து, கர்த்தாவே நான் முழுசா உண்மையே நம்பி இருக்கேன்னு சொல்லி அவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. இந்த மாசம் உங்களை அற்புதமாய் கர்த்தர் நடத்துவாருங்க. வசனம் சொல்றதுன்னா, என் தேவனே நான் உம்மை நம்பி இருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். கர்த்தரை நம்பி இருந்தீங்கன்னா எந்த இடத்துல எந்த சூழ்நிலையும் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் ஆசீர்வதிப்பாருங்க. கர்த்தர் நல்ல மேல் ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையா இருக்க மனுஷன் பாக்கியவான். அவர் மேல நீங்க நம்பிக்கை வச்சீங்கன்னா கர்த்தர் உங்களை பாக்கியவானா மாத்துவாருங்க. அது மட்டும் இல்லாம உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாது அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த மாசம் முழுவதும் உங்க காரியங்கள் எல்லாவற்றையும் ஒவ்வொரு நாளும் செய்யற எல்லா காரியங்களும், எடுக்கிற முடிவுகள், போகிற பிரயாணங்கள், எடுக்கிற முயற்சிகள், செய்யற எல்லா காரியங்களையும் எல்லா வழியும் கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுங்க. அவர் எல்லாவற்றையும் அவரே கர்த்தரை என்ன பண்ணுவாரா, வாய்க்க பண்ணுகிற தேவனா இருக்கிறார். அது மட்டும் இல்லாம வசனம் சொல்லுனா, என் ஆத்மாவே கர்த்தரையே நோக்கி நம்புகிறது, நாம் நம்புகிறது அவராலே வரும். நீங்க என்னென்னலாம் நீங்க ஆசைப்பட்டீங்களோ, இருதயத்தை வேண்டுதல் அருள் செய்கிற தேவன் கர்த்தர் மேல முழுசா நம்பிக்கை வரும்போது, நம்பிக்கை வைக்கும் போது நீங்க என்னென்னலாம் விரும்புறீங்களோ அது எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு கையில கிடைக்கும்படி செய்வார். மனுஷனை நம்ப கர்த்தர் மேல் பற்றுதலா இருப்பதே நலம். எந்த மனுஷனை நம்புறது பார்க்கலாம், கர்த்தர் மேல உறுதியா நம்பிக்கையா இருங்க. அவருங்க எல்லா காரியங்களும் வாய்க்க செய்வாருங்க. கர்த்தர் நம்பிக்கை என்றென்றைக்கு வசியாமணிகளுக்கும் கிடைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல போன வசனத்தை பார்த்தா சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு ஆசீர்வாதம் கர்த்தர். அதை மட்டும் நம்ம கடைசியா என்ன சொல்றாருன்னா, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையும் கிருபை சூழ்ந்து கொள்ளுமா. இந்த மாசம் உங்களுக்கு கிருபை வந்துட்டு போகும்னு சொல்ல, ஒவ்வொரு நாளும் ஒரு கிருபை, காலைதோறும் கிருபை புதிதாக இருக்குன்னு சொல்ற தேவன் ஒவ்வொரு நாளும் புதிய புதிய கிருபையை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க பாருங்க. கிருபையை கொடுக்கறது மட்டும் இல்லாம கிருபையா நிரப்ப ஒரு தேவன் மட்டும் இல்லாம அவருடைய கண்களை கிருபை கிடைத்து மட்டும் இல்லாம இந்த மாசம் முழுவதும் நீ கர்த்தரை நம்பி இருக்கிறதுனால கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளுமா. உங்க ஊழியத்தின் பாதையிலும் சரி, உங்க வருமானத்திலையும் சரி, பிள்ளைகளோட வாழ்க்கைய, குடும்பங்கள் செய்யற எல்லா காரியங்களும், இதே நீங்க எடுக்கிற எல்லா முயற்சிகள் எல்லாவற்றிலையும் கர்த்தரை முன்ன வச்சு அவர் மேல் நம்பிக்கையா இருங்க. உங்களுக்கு கிருபை சூழ்ந்து கொள்ள முடியாத, உங்களுக்கு எல்லா காரியங்களும் வாய்க்க பண்ண முடியாத இந்த மாசம் முடியத்துக்குள்ள உங்களுக்கு சாட்சியா நிறுத்துவாருங்க. கேட்கறதெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு அருள் செய்ய போகிறார். உங்க வாழ்க்கை மாற போகிறது. எது இத்தனை மனுஷன் நம்பி வாழ்ந்ததெல்லாம் போதும். பிரயாணங்கள் உங்களுக்கு என்னென்னலாம் காரியத்தை எங்கெல்லாம் நீங்க பிரயாணத்துக்கு விரும்ப ஆசைப்பட்டீங்களோ அந்த பிரயாணத்துக்கு அந்த தடைகள் நீக்கி போட்டு கர்த்தர் உங்களை பிரயாணத்தை சுகமாய் நடத்த போறார். போகும்போது வரும்போது போக்குவரத்தை ஆசீர்வதிக்க தேவன் இந்த மாசம் முழுவதும் நீங்க எடுக்கிற எல்லா பிரயாணங்களையும் கர்த்தர் கூடவே இருந்து அவர் மேல நீங்க நம்பிக்கை வச்சுக்கிறதுனால உங்களை வழிநடத்த போறாருங்க. கர்த்தரை நம்பிக்கையும் கிருபை சூழ்ந்து கொள்ளுமா. இந்த மாசம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு கிருபை, புதிய புதிய கிருபை, புதிய புதிய தூதர்களை வைத்து உங்களை போக்குவரத்தை ஆசீர்வதிக்க போறாரு. உங்க கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்க போறாரு. உங்க கையின் பிரயாசம் வீணா விரயமா ஆஸ்பத்திரி மருந்து மாத்திரைக்கோ வீணான வட்டிக்கோ போகாதபடிக்கு கர்த்தர் உங்க கையின் நீங்களும் சாப்பிட முடியாக, களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்ப முடியாக இந்த மாசம் கர்த்தர் ஆசீர்வதிக்க போறாரு. தேவையெல்லாம் சந்திக்க போறாரு. சுக பலன் ஆரோக்கியம் வரப்போகுது. எல்லா கடன் பிரச்சனையும் மாறப்போகுது. எங்கெங்கெல்லாம் வெக்கப்பட்டீங்களோ அதே இடத்துல கர்த்தர் தலை நிமிர்ந்து இருக்க முடியாக கர்த்தர் உங்க தலை உயர்த்த போறாரு. இவ்வளவுக்கும் காரணம் என்ன தெரியுங்களா? நீங்க கர்த்தரை நம்பி இருக்கிறதுனால. நம்ம கர்த்தரை நம்பி இருக்கோம். கர்த்தரை நம்பி காரியத்தை செய்வோம். கர்த்தர் எல்லா காரியமும் வாய்க்க செய்வார். இந்த மாசம் முழுவதும் கர்த்தரை நம்பி நம்ம செய்யற எல்லா காரியமும் கர்த்தர் வாய்க்க செய்து இந்த மாசம் முடியறதுக்குள்ள சாட்சியாய் நிறுத்துவார். விசுவாசித்து ஆமென் என்று பெற்றுக்கொள்ளுங்கள். விசுவாசத்தை அறிக்கையிடுங்க. நான் கர்த்தரை நம்பி இருக்கேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் கர்த்தரை ஒரு நாள் ஆரம்பிங்க. கர்த்தர் நாளை உங்களை ஆசீர்வதித்து இந்த மாசம் முடியறதுக்குள்ள சாட்சியாய் நிறுத்துவார். வீட்டுக்கு புதிய புதிய பொருட்களை கொண்டு சேர முடியாது கர்த்தர் செய்வாரு. புதிய புதிய வாகனங்கள் வாங்க முடியாக இந்த மாசம் முடியறதுக்குள்ள புதிய காரியங்களை சுதந்திர கொள்ள முடியாக கர்த்தர் புதிய புதிய வாசலை திறப்பார். நிச்சயமா அப்படியே செய்வார். வாக்குறுதி தேவன், வாக்கு மாறாத தேவன். நிச்சயமா இந்த மாசம் முடியறதுக்குள்ள சாட்சியாய் நிறுத்துவாராக. விசுவாசத்தோடு ஆமென் என்று பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென். God bless you.